தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி, தொகுதி நாகர்கோயில். வாக்காளர்கள் 2,68,809 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவரே, உம்மிடத்தில் நாங்கள் கேட்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிறிஸ்து இயேசுவுக்குள் பதிலளிக்கிறவர். ஆண்டவரே, எங்களை புறம்பே தள்ளாதவர், பட்சபாதம் இல்லாதவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். பெரியவரே, மகத்துவமானவரே, உயர்ந்தவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற ஒவ்வொருவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடியில் பணிபுரிகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ஞானம், நல்ல பாதுகாப்பு, நல்ல பலன் கர்த்தர் பொறுப்படும். தன்னுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாய், உத்தமமாய், கவனமாய் செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி நடத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகள் தேர்தல் நாளில் ஏற்படாதபடிக்கு ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே அப்பா சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த விதமான சட்டவிரோதமான உள்நுழைவுகள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, எந்த விதமான மனுஷ தலையீடுகள் இல்லாதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே நேர்த்தியான முறையில் ஆண்டவரே உண்மையான முறையில் தேர்தல் நடைபெற தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி சகலவற்றையும் ஒழுக்கமும் கிரமமாய் செய்ய நடப்பிக்க எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த தொகுதியிலே சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும், ஆண்டவரே பெண்கள் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும், மீனவர்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படட்டும், எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ சித்தம் ஆண்டவரே நிறைவேறி முடியட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ள ஒரு விசேஷித்த கிருபை அளிக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே சாட்சியாய் ஜீவிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா, கரத்தில் கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.